Takanetohana episode seven. ஹீரோவும் ஹீரோயினும் மாறி மாறி கான்வர்சேஷனால பேசிட்டே இருக்க அண்ட் சவுண்ட் அதிகமா எடுத்துட்டு அண்ட் ஹவுஸ் ஓனர் அம்மா வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் வழியறத நிறுத்துறீங்களா, கொஞ்சம் சைலண்டா இருங்க அப்படின்னு கத்திட்டு போயிடுறாங்க. இவங்க இப்போ அமைதியா உட்காந்து சாப்பிடலான்னு செட்டில் ஆயிருக்காங்க. இந்த சாப்பாடு பார்க்க ரொம்பவே பிரிட்டியா அழகா இருக்கும். எங்க அம்மா மாதிரி டேஸ்ட்ல நான் செஞ்சிருக்கேன்னு நம்புறேன். ஓகே சாப்பிடலாம், thanks for the food அப்படின்னு இவ சாப்பிட ஆரம்பிக்கிறா. நீ சாப்பிட்டு உங்க வீட்டுக்கு கிளம்பு அப்படின்றா ஹீரோ. அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்றா அப்படின்னா, நீங்க உங்களோட நன்றி கடனை காமிச்சா மட்டும் தான் நான் அங்க இருந்து கிளம்புவேன் அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டா இவன் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். ஒரு வாய் சாப்பிட்டுட்டு திரும்ப டேஸ்ட் பண்ண டேஸ்ட் பண்ண எவ்வளவு நாளா வந்து வெளியே தானே சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ அந்த ஹோம் ஃபுட் வந்து பார்த்ததும் டக்கு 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 டக்குன்னு எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிடுறான். ஹானாவுக்கு இதை பாக்குறப்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஒரு வழியா மன நிறைவோட சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்றத பாத்துட்டு ஹானாவோட ஃபேமிலி எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னது காரு வீடு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாங்களா? ரொம்பவே பாவமா பரிதாபமா இருந்தது திட்டுலாம் வாங்குற பொண்ணுதும். என்னது திட்டு வாங்குறப்பயா, உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்க எங்க பாத்தீங்க அப்படின்னு அவங்க அப்பாவை கேட்க, அவங்க அப்பாவா ஆஹ் இல்ல இல்லம்மா எனக்கு எதுவும் தெரியாது தெரியாதுன்றாரு. இங்க பாருங்க ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க. ஆஹ் அது அவரு டக்கானே என்னோட கம்பெனில தான் ஒர்க் பண்றாரு. என்னது ஏன் என்கிட்ட சொல்லல சொல்லல அப்படின்னு சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க. நீ இதை கேட்டா கஷ்டப்படுவேன் அவரு தான் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு, என்னோட வாய் அடைச்சிட்டாரு அப்படின்னு இப்போ ஃபேமிலியா ஒன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா அப்போ நீ பொட்டன்ஷியல் மேரேஜ் பார்ட்னர் இல்லையா அப்படின்னு அவங்க அக்கா கேட்க, ஆஹ் எப்படியா இருந்தாலும் நான் விட்டு கொடுக்கறதா இல்ல. என்னம்மா சொல்ற, இப்ப டக்கானே கிட்ட எதுவுமே இல்ல, எப்படி இருப்ப நீ? காசுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல, இப்ப டக்கானே கிட்ட அந்த காசே இல்ல, அப்புறம் எப்படி என்ன வேல்யூ இருக்கும் அப்படின்னு கேக்குறதுக்கு ஹீரோயின் என்ன சொல்றா அப்படின்னா, ஓ அப்படியாப்பா, அப்ப உங்ககிட்ட மட்டும் என்ன வேல்யூ இருக்கு இப்ப காசு இருந்து அப்படின்ற மாதிரி கேக்குறா ஹானா. இதுல இருந்து நீ அப்ப நீ கண்டிப்பா விட்டு கொடுக்கறதா இல்லல்ல, டக்கானே கூட நீ எப்பயும் இருக்க மாதிரி நீ பிளான் பண்ணிருக்க அப்படின்னு அவங்க அம்மாவை கேட்க, ஆமாமா அப்படிதான், நான் என்ன ஒண்ணு சொல்றேன், இந்த காசு ரிச்சு புவரு அதை பார்த்து நான் பழகல, டக்கானே ஒரு பர்சனா பார்த்துதான் நான் பழகிட்டு இருக்கேன், எனக்கு அவர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றா. இப்போ ஆபீஸ்ல காட்டுறாங்க. ஆபீஸ்ல அந்த தாத்தா இருக்கார்ல, அவர் தான் பிரசிடென்ட், கூட மேனேஜிங் டைரக்டரும் இருக்காரு. ஆமா பிரசிடென்ட், உங்களோட பேரன் இருக்கான்ல, அவன்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே நீங்க பறிச்சுக்கிட்டு இப்போ வந்து ஏதோ தனியா விட்டுருக்கீங்களாமே, எதுக்கு இதெல்லாம்? ஆனா உங்க பேர மேல உங்களுக்கு ஸ்பெஷல் கேர் இருக்கதான் செய்யுதுல்ல அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எது பண்ணாலும் கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும், அவன் கத்துக்க வேண்டிய பாடம் ஒண்ணு இருக்கு, அவன் தெரிஞ்சுக்க வேண்டியதும் ஒண்ணு இருக்கு, அண்ட் அவன் இதை பழகிக்கணும், சோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து பிளான் பண்ணிருக்கேன் அப்படின்லாம் சொல்ல, அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது பெருசா ஏதோ பிரச்சனை இல்ல, ஏதாவது இழுத்துட்டு போய் விட போகுது, அண்ட் டக்கானே இன்னுமே லோவா போயிட போறான் அப்படின்லாம் சொல்ல, அதுக்கு பிரசிடென்ட் தாத்தா என்ன சொல்றாரு அப்படின்னா, கண்டிப்பா வந்து யாரு ஒருத்தன் வந்து எல்லாமே இழந்திருக்கானோ அவன் தான் கீழ இருந்து மேல திரும்ப வருவான், சோ அது மாதிரி நான் பாக்குறேன் அப்படின்னு மாசா பேசி விட, தற்காலிகமா ஹீரோ ஸ்டே பண்ணிருக்காருல்ல, சோ அந்த வீட்டுக்கு வெளியே தான் ஹீரோயின் உட்காந்துகிட்டு இருக்கா, குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருக்கா. ஏய் ஹானா என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டதும், ஆமா இன்னைக்கு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டீங்களா அப்படின்னு கேக்குறா.
சரி நீ வீட்டுக்கு போ அப்படின்னதும், கண்டிப்பா நான் வீட்டுக்கு போக மாட்டேன், உங்களுக்கு மனசுன்னு ஒண்ணு இருந்ததுன்னா அந்த கதவை கொஞ்சம் திறங்க, நான் உள்ள வேணா வரேன், இல்லைன்னா வெளியே அப்படியே நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்றா. வேற வழி இல்ல, உள்ளேயும் போயிட்டு அண்ட் இன்னைக்கும் சூப்பரா குக் பண்ணி எடுத்துட்டு வரா. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் சாப்பிட்டு முடிச்சதும் என்ன கிளம்ப சொல்ல மாட்டீங்கல்ல அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. ஆஹ் நீ வேணா கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடு அப்படின்னு சொல்றாரு. திரும்ப வந்துட்டியா இன்னைக்கும் அப்படின்னு கேக்குறாரு. ஆமா ஆமா எனக்கு கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்கு அப்படின்னு அவளோட ஹோம் ஒர்க்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்க. இப்ப ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு எனக்கு கொஞ்சம் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் சொல்லி தரதுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, அதுவும் இந்த மேத் ப்ராப்ளம்லாம் எனக்கு சுத்தமா புரியல அப்படின்லாம் சொல்ல, இப்ப ஹீரோவும் வந்து ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஸ்டடீஸ்ல. அடுத்த நாள் சூப்பரா ஹீரோ வேற லெவல்ல கட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படியே மெஜிஷியன் மாதிரி சூப்பரா குக் பண்றாரு. என்ன எவ்வளவு சீக்கிரமா கத்துக்கிட்டீங்க, வேற லெவல்ல பண்றீங்க அப்படின்லாம் அவன் சொல்ல, அந்த நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்திருப்பா. சோ அது வந்து ரெடி ஆகுறதுக்கு ஒரு டியூரேஷன் இருக்கும். உடனே ஓபன் பண்ணாதீங்க, இருங்க, த்ரீ டூ ஒன், இது ரொம்ப கொடுமையா இருக்கே அப்படின்ட்டு ஓபன் பண்ணி சாப்பிட்டதும் அது ஒரு வீடியோ எடுக்கிறா. பாத்தீங்களா இவரு தான் பிசினஸ் மேனா ஒரு பொசிஷன்ல பெரிய கம்பெனில இருந்தாரு, ஆனா இவர் இப்ப காமனா நம்ம சாப்பிடுற ஃபுட் எல்லாம் சாப்பிடுறாரு பாத்தீங்களா அப்படின்னு கலாச்சி ஒரு வீடியோ எடுக்கிறா. ஹீரோ பக்கத்துல உட்காந்து ஸ்மைல் பண்ணி ரசிச்சுட்டு அந்த மூக்கை வந்து அப்படி இப்படி தொட்டு பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. உங்களுக்கு ரொம்ப thanks எனக்கு ஒர்க்ல ஹெல்ப் பண்ணதுக்கு அப்படின்னு கோக் பாட்டில் வைப்பாரு. உடனே ஹேனாவோட அப்பா என்ன சொல்றாருன்னா, அது பரவாயில்லப்பா ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஆக்சுவலா எங்க ஃபேமிலியில வந்து என்ன கேட்டுக்கிட்டாங்க, அதுவும் இல்லாம என் பொண்ணு ஹெல்ப் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டா, அவளுக்கு மோஸ்டா பாத்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்ல இவன் அப்படியே பாக்குறான். Thank you அரிகாத்தோ அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம ஹேனாவுக்கு நீ படிக்கிறதுக்கெல்லாம் வேற ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கியாமே, சோ நான் உனக்கு ஹெல்ப் பண்றதுல என்ன ஆயிட போகுது அப்படின்லாம் பேச, அண்ட் அந்த ப்ராஜெக்ட் என்ன ஆச்சு பேசினியா கிளைண்ட் கிட்ட அப்படின்னு ஒருத்தர் வந்து கேக்குறாரு, சீனியர் மேனேஜர். ஆ ஓகே நான் பேசிட்டேன், எல்லாமே சூப்பர் தான் ஃபைன் அப்படின்னோடனே இப்ப ஹேனா வந்து வெளியே நின்னுகிட்டு இருக்கா ஒரு ஷாப்ல. எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது நான் என்னதுக்கு, ஆ ஒரு பொண்ணுக்காக நான் தான் அடிச்சு பிடிச்சி சீக்கிரம் வந்துட்டு இருக்கேன் தெரியுமா, இந்த ஓப்பன் ஏர் எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறா ஹேனா. ம் not bad, ரொம்பவே நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்லாம் சொல்ல, உனக்கு சளி பிடிச்சிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு போலாமா அப்படின்னு கேக்குறான். இப்ப ரெண்டு பேரும் நடந்து போயிட்டே இருக்க, இவளுக்கு குளிர்ல முடியல, அப்படியே கையை தேய்ச்சிட்டே வரா. இப்ப ஹீரோ என்ன பண்றான், கையை பிடிச்சி அப்படியே அவரோட பாக்கெட்குள்ள விட்டுடுறாரு. ஹேனா அப்படியே பாக்க உடனே இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, பொண்ணுங்களுக்கு இது மாதிரி விஷயம் பண்ணாலும் ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்றான். ஆமா இந்த வயசான ஆளுக்கு நிறைய விஷயம் தான் தெரிஞ்சிருக்கு, எப்படி இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு தெரியல, பரவாயில்லையே அப்படின்லாம் சொல்ல அவன் என்ன சொல்றான், இந்த சைல்டோட ஹேண்டு ரொம்பவே வார்மா இருக்கு, அண்ட் ஞாபகம் இருக்கா நீ ஒரு வாட்டி சொன்னியே எவ்வளவுதான் குளிரா இருந்தாலும் அதுல வர குட்டி குட்டி விஷயம் நம்மளுக்கு வார்ம்னஸ் தர்றது அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும்னு சொன்னால அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொன்னதும் இவ கையை அப்படி எடுக்கிறா. அவர் திரும்ப வந்து உள்ள பாக்கெட்குள்ளே வச்சுக்கிறாரு. Being cold and being poor is not at all bad அப்படின்னு ஹீரோயின் ஹீரோவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமா அது கரெக்ட் தான், நீ மட்டும் இல்லைன்னா இதை நான் ரியலைஸ் பண்ணிருக்கவே மாட்டேன் அப்படின்னு வானத்தை பார்த்து அவரு சொல்ல, இவ வந்து அப்படி மெய் மறந்து ஹீரோவே பார்த்துட்டு இருக்கா. இவளுக்கே ஒரு மாதிரி ஆகுது. டக்குன்னு திரும்பிட்டா, கையெடுத்துட்டு குடுன்னு ஓடுறா.
ஹே என்னாச்சு அப்படின்னு கிட்ட வராரு. இல்ல கிட்ட வராதீங்க வராதீங்க அப்படின்னு திரும்ப ஓடுறா. ஏ சொல்லு என்னாச்சு, இப்ப மட்டும் நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னா எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சிட்டே இருக்க ஹீரோ வந்து ஹே என்னாச்சு ஓகேவானதுக்கும் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் காமிச்சிட்டு குடுகுடுன்னு ஓடுறா. அங்க ஒரு கேமரா பாத்தீங்கன்னா உங்களை கேப்சர் பண்ணிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு, சீக்கிரம் வீட்டுக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. அது எல்லாமே கேப்சர் பண்ணிட்டே இருக்கு கேமரா. இப்போ ஆஃபீஸ்ல காட்டுறாங்க. ஹே டக்கானி கரெக்டான டைமிங்க்கு தான் வந்திருக்க, இன்னைக்கு ஒரு நியூ ஜாயினி இருக்காரு, சரி இன்ட்ரோ பண்ணிக்கோங்க அப்படின்னு உடனே ஹாய் என்னோட பேரு கிரகிசாக்கி அப்படின்னதும் என்னது நீயா அப்படின்ட்டு இப்ப மேல போய் பேசுறாங்க. ஏ நாலு கண்ணு உளவாளியே, என்ன உன்னை உளவு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, எனக்கே என்னோட பர்சனலா எனக்கு தோணுச்சு, ஸோ அதை வச்சு நான் கேட்டு உங்களோட டீம்ல வந்தேன், இந்த கம்பெனிக்கு என்னால முடிஞ்ச மேக்ஸிமம் சப்போர்ட் நான் கொடுப்பேன் அப்படின்னதும் நீ ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்றா ஹீரோ. சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம பிசினஸ் டீல்ஸ் பத்தி பேசலாம் அப்படின்னு நடந்து போயிட்டே இருக்க ஹானாவோட அப்பா எதிர்க்க வராரு. டக்கானே டக்கானே அப்படின்னு கூப்பிட்டதும் டக்கானே அப்படின்றாரு, சா அப்படின்றாரு. இப்போ ஹானாவோட அப்பா டக்கானே சான்னு அப்போ கூப்பிடுவாரு. இப்போ வந்து இவர் எதுவும் இல்லை அப்படின்னதும் டக்கானே டக்கானேன்னு தான் கூப்பிடுறாரு. உடனே சரி லிட்டில் டாக் எதனா பேசுற மாதிரினா எனக்கு இப்போ டைம் இல்லைன்னா நான் கிளம்புறேன், அப்புறமேட்டா பேசலாம் அப்படின்ட்டு யூர்மான் அங்க இருந்து வர, என்னடா அது பேக் டு ஃபார்ம்க்கு வந்துட்டாரு போல இருக்கு டக்கானேசா அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு ஹானாவோட அப்பா. இப்ப ஸ்கூல்ல காட்டுறாங்க, ரொம்பவே ஹாப்பியா இருக்கா ஹானா. என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்கியா அப்போ அப்படின்னு அந்த ஃப்ரெண்ட் இருக்கான்ல ஹானாவோட ஃப்ரெண்டு, அவன் வந்து ஹாப்பியா ஃபீல் பண்றான் இவ ஹாப்பியா இருக்கிறத பாத்துட்டு. இப்போ ஆபீஸ்ல காட்டுறாங்க, பொண்ணுங்களை ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படின்னா என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறான் ஹீரோ அவனோட அசிஸ்டன்ட் கிட்ட. அதுக்கு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க ஹானாவை பத்தி தானே கேக்குறீங்க அப்படின்னதும், எப்படி சொல்ற, நீங்க போய் அவங்கள பத்தி தானே கேட்பீங்க, நீங்க எக்ஸ்பென்சிவா வாங்கி கொடுக்கறத விட ஹானாவுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத யோசிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா சூப்பரா கொடுக்குறான். இப்போ வீட்டுல வந்து செமையா குக் பண்ணி ஹானா வந்து அண்ட் சூடா இருக்கு இருங்க வந்துடுறேன் அப்படின்னு ஓடுறா. அப்படியே கையை பிடிக்கிறான். அரிகாத்தோ thanks அப்படின்னு சொல்றான். ஆ அப்படின்ட்டு தலையை தொட்டு பாக்குறா, கண்ணெடுத்து பாக்குறா, ஜுரம் அடிக்குதான்னு பாக்குறா, என்ன ஃபீவரா கோல்டா அப்படின்லாம் கேக்குறா. ஹே நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எதுவும் இல்ல, இந்த அது உனக்கு தான் அப்படின்னு கொடுக்குறான். என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பாக்குறா. என்ன ஒரு கீ இருக்கு, இப்போ உனக்கு நான் ஆக்சஸ் தரேன், என்ன நீ எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். இவ அப்படியே பேன் பாக்குறா. ஹே என்னாச்சு அப்படின்னு கேக்குறான். இல்ல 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 ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்றான். எப்பயுமே மீட் பண்ணுவாங்கல்ல, அங்க உட்காந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க, இவ நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னது ஸ்பேர் கீ தந்தாங்களா அப்படின்லாம் வந்து இவங்க ஒரு பக்கம் யோசிக்க, ஹானாவோட ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்றா அப்படின்னா, மோஸ்டா இது மாதிரி ஸ்பேர் கீ கொடுக்கறதுலாம் லவ்வர்ஸ் ஸ்கூல்ல கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றான். பொட்டன்ஷியல் மேரேஜ் பார்ட்னர் தாண்டி உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ சொல்லலாம்ல, உனக்கு அப்ப பிடிக்காதா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, அப்படிலாம் இல்ல எனக்கு பிடிக்கும் தான், ஆனா இப்போ என்னன்னா டகானேசாவோட கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா நான் வந்து அவரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும்னு அவர் எதிர்பார்க்கறாரு, அப்படி சொன்னா கண்டிப்பா நான் தோத்துடுவேன், சரி ஓகே என்ன பண்ணணும்னு யோசி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப இப்போ ஹானாவோட ஃப்ரெண்டு சாப்பிட்றதுக்கு திங்ஸ் எல்லாம் வந்து கொடுக்க ரொம்ப thanks அப்படின்னு சொல்றா. என்ன உன்னோட ஆளை பார்க்க போறியா, அந்த ஓல்டு மேனை பார்க்க அப்படின்னதும் ஆமா அங்கதான் போறேன் அப்படின்ட்டு கிளம்புறா. இவ நடந்து போயிட்டே இருக்க ஹானாவோட ஃப்ரெண்டு பின்னாடி ஓடி வந்துட்டே இருக்கா. ஹானா ஒரு நிமிஷம் நில்லு நில்லு அப்படின்னதும் நிக்கிறா. ஆ சொல்லு என்னாச்சு சொல்லுன்றா. உடனே அவன் இறங்கி வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, நீ டக்கான இவ கல்யாணம் பண்ணிக்க போறியா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க போறீங்களா, அது மட்டும் இல்லாம அவன் வேற இன்டென்ஷனோட உன்கிட்ட எதுனா அது மாதிரி அது மாதிரின்னு சொன்னதும், ஹே நீ நினைக்கிற மாதிரிலாம் அதுவும் இல்லை, இது வரைக்கும் அவர் ரொம்ப டீசெண்டாக தான் இருந்திருக்காரு தெரியுமா அப்படின்லாம் ஹீரோயின் சொல்ல, இந்த விஷயத்துல நான் உனக்கு ஒரு அவுட் சைடரா தெரியலாம் அப்படின்லாம் சொல்ல, ஏ பரவாயில்ல ஏதோ நீ என் மேல இருக்க கேர்ல சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு உடனே இப்போ நான் நியூ அட்வைஸ் தரேன் அப்படின்ட்டு ஹக் பண்ணிக்கிறான். ஹக் பண்ணிட்டு இது ட்ரூவா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே அவ அப்படியே போறா. இப்போ ஏன் அவன் அந்த மாதிரி பண்ணா அப்படின்லாம் யோசிக்க, ஹேனா ஒரு நிமிஷம் நில்லு, I like you, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணோம்ல அப்பையில இருந்தே எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்லாம் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படியே வந்து ஹீரோ பாக்குறாரு நடக்கிறது அங்க எட்ட இருந்து. ஸோ இதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம் ஃபைனல் எபிசோட்ல. And let signing from drama review. Thank you all.